தினசா ஏமாத்துறாங்க, புதுசு புதுசா வட சொல்றாங்க, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் நான் இல்லையா? என்னையவே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தன் ஏமாத்தினான் வாரணாசியில. ஏமாந்துறாதீங்கன்னு சொல்லிட்டு நம்மளே ஏமாத்துட்டோம்னா அசிங்கமா சுத்தி இந்தியாவுல நூக் அண்ட் கார்னர்ஸ் அஞ்சாறு சாட் பண்ணிட்டாங்கனாலே ஓகே இவங்க ஸ்கேமர் ஸ்கேமர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதுல அந்த ஸ்கேமர்ஸ் எப்படி உள்ள வர்றானுங்க, ஏன் அதுல உங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸ் எடுத்துடுறான். நான் வந்து வாரணாசியில பெரிய வீவர், ஓகே அவன் ஜென்யூன் ஆனவனா தான் இருப்பான், ஜிஎஸ்டி கொடுத்துறான்னு சொல்லி அவன் ஜி சீக்கிரம் காசு கொடுங்க, சீக்கிரம் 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 யோசிக்காம டிராப் பண்ணிடுங்க. ஸ்கேமர் தான் இந்த அளவுக்கு உங்களை அவசரப்படுத்துவான். நீ பேமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட போட்டோ அனுப்புடா அப்படின்னு வீடியோ கால் பண்றானே பண்ணிட்டான், எல்லாரையும் காமிச்சிடுறாங்க இருக்கிற இடத்தெல்லாம். உன் போட்டோ அனுப்பிச்சு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்தேன். அதையும் மறந்துடாதீங்க. நம்ம தமிழ்நாட்டுல சேலத்துல அவர் பேர் சொல்லல, அவங்க ஆக்சுவலா நல்ல ஃபேமஸா இருக்கவங்க தான் எனக்கு தெரிஞ்ச. அவங்க இவன்ட்ட வாங்கி இன்னொருத்தன்ட்ட வாங்கி இன்ன இன்னைக்கு டேட்ல இன்னொருத்தன்ட்ட வாங்கி லட்சக்கணக்கில் காசு கொடுத்து அவங்க லாஸ்ட்ல உட்காந்துருக்காங்க. ரெண்டு பிளைட் டிக்கெட் ஃப்ரீ, பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுக்குறேன், நீங்க இருந்து சூரத்துக்கு ஃபேமிலியோட வா, இன்ப சுற்றுலா போ, நல்லா பார்த்துட்டு என் கடையில இருந்து ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து போட்டுரு.
ஜவுளியை பற்றி நம்மளுக்கு தெரியாது, தெரியலனாலும் இவங்க சூப்பராக இருக்கும், இவங்க செம்மையாக பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் என்ன அவங்கள பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணிட்டீங்களா, அவங்க உண்மையிலேயே கரெக்டாக பண்ணுறாங்களா பண்ணலையா, ரிசர்ச் பண்ணுறதுலாம் என் வேலை இல்லை, ஆனால் நான் வீடியோ எடுத்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறவங்களா தயவு செஞ்சு வீடியோ போட்டுறாதீங்க.
Thanks for வாட்சிங் and supporting Voice of Vanigan. நான் அமீர். இன்னைக்குங்க நான் வந்து நிறைய பேர்ட்ட நான் சொல்லியிருக்கேன், நான் இங்க போகாதீங்க அங்க போகாதீங்க, இப்படி ஏமாத்துவாங்க அப்படி போய் ஏமாத்துவான். அண்ட் ஏ இருக்கு இந்த காலத்துல இப்ப தினசு தினசா ஏமாத்துறாங்க, புதுசு புதுசா வட சொல்றாங்க, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் நான் இல்லையா? என்னையவே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தன் ஏமாத்தினான். ஆனா அது சூரத்ல கிடையாது, வாரணாசியில. அதை பத்தி நான் இன்னைக்கு முக்கியமா பேச போறேன், எப்படி எல்லாம் ஏமாத்தினா. ஏன்னா நானே நிறைய பேருக்கு பயங்கர கேர்ஃபுல்லா இருப்பேன். எதுவா நம்ம ஏமாந்துடக்கூடாது, ஏன்னா நிறைய பேர்த்த வந்து நீங்க ஏமாந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு நம்மளே ஏமாந்துட்டோம்னா அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கேர்ஃபுல்லா பண்ணேன். சோ அதை பத்தி நான் இந்த வீடியோல பேச போறேன், அதனால தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இதுல Voice of Vanigan அதை ஷார்ட் பண்ணி விவி சாரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோல்சேல் சாரி ஷாப் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அது நிறைய பேருக்கு தெரியும், நிறைய மக்கள் எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. அண்ட் உங்களோட சப்போர்ட் அண்ட் ஆல்சோ உங்களோட ரெக்கமெண்டேஷன் அண்ட் உங்களோட ஃபீட்பேக், எங்க எங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம், எது எதெல்லாம் ட்ரெண்டிங்கா போகுதுன்னா, அப்படி இது என்ன ரேட் வரைக்கும் ஹோல்சேல் கொடுக்குறாங்க, ரீட்டைல் எப்படி கொடுக்குறாங்க, காம்படிஷன் எப்படி வருது, எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்மளோட குரூப்ல Voice of Vanigan announcement குரூப்ல resellers and wholesalers thousand plus members இருக்காங்க. அவங்க எல்லாம் எனக்கு நிறைய ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து எனக்கா கிடையாதுங்க, கட்டுறது கைமண் அளவு தான். ஸோ அவங்க சொல்ற இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் எடுத்து எல்லா ஊர்லயும் சுத்தி, இந்தியாவுல நூக் அண்ட் கார்னர்ஸ் எல்லா இடத்துலயும் சுத்தி, எல்லா இடத்துலயும் யூனிக்கான சாரீஸ் தேடி தேடி அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம ரீட்டைல பர்ச்சேஸ் பண்றப்ப நம்மளுக்கு ஒரு ரேட் கொடுப்பாங்க. பட் நம்ம pieces hundred two hundred pieces order போடுறப்ப அந்த மேனுஃபேக்சரர் வந்து நம்ம ஓரளவுக்கு கேட்கிற ரேட்டுக்கு ஓரளவுக்கு கொடுக்குறாங்களா, ஸோ அந்த ரேட்ல இருந்து நான் கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஸோ நம்மளோட அந்த விவி சாரீஸ் லோகோ, இந்த லோகோ ரொம்ப நாள் பண்ண நானே தான் டிசைன் பண்ணேன். நம்மளே பண்ணலாம், ஏன்னா அடுத்தவங்ககிட்ட முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் காசு விட்டு அவங்க பண்ணி கொடுப்பாங்க. பட் அந்த சாட்டிஸ்பாக்சன் எனக்கு நம்மளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பண்ணிட்டேன். ஸோ அந்த புது logo and again thank you so much for your support. வாங்க நான் ஏமாந்த கடைக்குள்ள போலாமா? அதாவது சூரத்ல வந்து பயங்கர கேர்ஃபுல்லா இருப்பாங்க. அதை ஏமாத்துறவங்க ஸ்கேமர்ஸ் எப்படி இருப்பாங்க, எந்த மாதிரி. ஆக்சுவலா அவன் அவங்க ஒரு ரெண்டு ஒரு அஞ்சாறு சாட் பண்ணிட்டாங்கனாலே ஓகே இவங்க ஸ்கேமர் ஸ்கேமர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சூரத்தை விட்டுட்டு இப்போ வாரணாசி வந்தோமா, பனாரசி ஐட்டம்ஸ்லாம் அதுவும் வந்து நிறைய போட்டுட்டு இருக்கோம். அது ரொம்ப நாள் சூப்பரா போயிட்டு இருக்கு. என்னோட பழைய வெண்டாஸ் எல்லாமே மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாமே சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல அந்த ஸ்கேமர்ஸ் எப்படி உள்ள வர்றானுங்க, உங்ககிட்ட எப்படி வருவாங்க அப்படின்னு சொன்னா, இன்கேஸ் நீங்க Insta page social media pages எதுவும் போட்டு நீங்க அது கொஞ்சம் நல்லா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல அதுல உங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸ் எடுத்துடுறான், உங்களோட டீடைல்ஸ் எடுத்துறான், எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்றான். மெசேஜ் பண்ணிட்டு நான் வந்து வாரணாசியில பெரிய வீவர், நான் வந்து சூப்பர் ரேட் தரேன், உங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் ரேட்டே தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது பேருக்கு மேல என்ன கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. சோ அதுல கொஞ்சம் பேரை நான் ஃபில்டர் பண்ணி ஒரு மூணு பேர்கிட்ட பேசினாங்க. மூணு பேர்கிட்ட பேசினதுல ரெண்டு பேர் எனக்கு சக்சஸ், நல்லபடியா சூப்பரா போயிட்டு இருக்கு, ஒரு நல்ல ரேட்டை செம்மையா கொடுத்துட்டு இருக்காங்க. நான் இப்ப எப்படிலாம் என்ன ஏமாத்தினான்னு சொல்றேன், நீங்க சொல்லுங்க. நீங்க எந்த மாதிரி உங்ககிட்ட பேசியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அவன் எடுத்தவன நான் பெரிய மேனுஃபேக்சரர் எடுத்தவன அவனோட அஸ் யூஷுவல் அவங்களோட கார்டு போட்டுருவானுங்க இல்லையா? கார்டு என்னங்க அவனே போட்டு நம்மளே பண்ணலாம், ஏஐல கிரியேட் பண்ண சொன்னாலும் அதுவும் பண்ணி கொடுக்கும். அண்ட் இந்த ஏஐ விஷயமாவும் நான் கண்டிப்பா பேசணும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ இந்த ஜென்ரேஷன்ல நம்ம சூப்பரா என்ன வேணாலும் ரெடி பண்ணலாம். நம்ம என்னென்ன கற்பனை பண்ணி வைக்கிறோமோ எல்லா விஷயத்தையும் ஏ அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு சூப்பரா செம்மையா பண்ணி கொடுத்துரும். ஒண்ணும் இல்லைங்க, நான் இப்போ வந்து இந்த இடத்துல நிக்கிறேன், நிக்கிற இந்த இடத்த எனக்கு வந்து பனாரஸ்ல நான் ஒரு இடத்துல நின்று பேசுற மாதிரி எனக்கு வீடியோ எடிட் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னா அப்கோர்ஸ் பின்னாடி பேக்ரவுண்ட் அது இது எல்லாமே செம்மையா சூப்பரா எடிட் பண்ணி யாருமே கண்டிப்பா கண்டுபிடிக்காத அளவுக்கு பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ ஏமாறுறது வந்து இனிமேல் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகும். ஆனா பயங்கர கேர்ஃபுல்லா பண்ணுங்க. இப்போ வரைக்கும் நீங்க ஏமாந்தா சர்வசாதாரணம், இனிமேல் வந்து பயங்கரமா ஏமாத்துவாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணுங்க. அவனோட விசிட்டிங் கார்டு மாதிரி ஒன்னு என்கிட்ட காமிச்சிட்டான், அதுல ஜிஎஸ்டி சேர்த்து வந்துருது. நம்ம தான் எடுத்த உடனே புத்திசாலித்தனமா ஓகே உன்னோட ஜிஎஸ்டி எனக்கு கூட உன் ஜிஎஸ்டி செக் பண்ணி பாக்குறோம் அப்படின்னு சொல்லுவான். இன்கேஸ் நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், அவன்கிட்ட ஜிஎஸ்டி இல்லைன்னு சொன்னா ஜிஎஸ்டி இல்லைன்னு சொல்லிடுவான், இனிமே தான் போடுவானுவான், அப்ப அவன் ஃபேக்கு, ஸோ அவனை நம்ம கழட்டி விட்டலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி ரெடி பண்ணி வச்சிடறான், ஜிஎஸ்டியை கொடுத்துறான். கொடுத்த உடனே நம்ம என்ன வச்சிரோம், ஓகே அவன் ஜென்யூன் ஆனவனா தான் இருப்பான், ஜிஎஸ்டியை கொடுத்துறான்னு சொல்லி அவன் ஜிஎஸ்டி போய் உள்ள செக் பண்ணி பார்க்க மாட்டோம். அது செக் பண்ணி பார்த்தோம்னாலும் அது வேற ஒருத்தர் பேரையும் கொடுத்து அப்படின்னு பண்ணுவான். ஸோ இன்கேஸ் உங்களோட ஜிஎஸ்டி கொடுத்து என்னோட ஜிஎஸ்டி தான் அப்படின்னு அவன் சொன்னாலுமே, ஆனா அதுலயும் தயவு செஞ்சு நிறைய கவனமா இருங்க. ஏன்னா அவனே ஒரு ஜிஎஸ்டி எடுத்து கொடுத்துட்டு அந்த நம்பர்லயே என்கிட்ட கார்டு இருக்குன்னு அவனே ரெடி பண்ணி எல்லாத்தையும் பண்ணலாம். ஆனா அது வேற ஒருத்தரோட ஜென்யூனான ஜிஎஸ்டியா இருக்கலாம். நம்ம வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஜிஎஸ்டி தான் எனக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாத ஜென்யூனா இருக்க ஒருத்தவரை போய் ஜிஎஸ்டி வச்சிருக்க போய் நம்ம கலாட்டா பண்ண முடியாது, அது நம்ம தப்பு தான். அண்ட் இன்னொரு விஷயம், சரி ஓகே ஜிஎஸ்டி காமிச்சான், ரேட்டை சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டை பாக்குறப்பங்க நான் வந்து அந்த ஜோ சாரி எல்லாம் நான் ரெகுலரா வாங்குறத விட ஜோ சாரி நீட்டா சாரீஸ் எல்லாம் ரெகுலரா வாங்குறத விட எண்பது ஐம்பது ரூபாய் கம்மியா தர்றான். நூறு ரூபாய் கம்மி பண்ணி பேசினா ஓகே நான் தர்றேன் பாய், ஏன்னா நான் மேனுஃபேக்சர் நான் வச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காமிக்கிறான். சோ நான் கேட்கிற எல்லாத்தையுமே நான் கேட்கிற ரேட்டுக்கே கொடுக்குறேன். அதுல எனக்கு டவுட் வந்துச்சு. டவுட் வந்துட்டு சரி எனக்கு ஒரு வீடியோ கால் பண்ணு, நீ உன்னோட யூனிட் என்கிட்ட காமி அப்படின்னு சொல்லி சட்னு வீடியோ கால் பண்றான். அவனோட முகத்தை காமிச்சிடுறாங்க. வீடியோ கால் பண்ணிட்டு அவன் முகத்தை காமிச்சிட்டு யூனிட் எல்லாம் காமிச்சிட்டே இருக்கான். அவன் பண்ற ப்ராசஸ் அவனோட தறி ஓடிட்டு இருக்கு. அண்ட் அந்த டையிங் ப்ராசஸ் அதையும் சேர்த்து எல்லாத்தையுமே காமிச்சிட்டு இருக்கான். ஓகே இவன் ஜென்யூனா தான் இருக்கான், சூப்பரா கரெக்டா தான் இருக்கும், நல்லா ஆளை பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ராசஸையும் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஆர்டர் எடுத்தாச்சு. எல்லா சாரீஸும் நான் ரெகுலரா மார்க்கெட்ல வாங்குறத விட ஐம்பது ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாய் ஒரு சில சாரீலாம் நூறு ரூபாய் கூட கம்மியா போட்டு பில்லெல்லாம் ரெடி பண்ணி பக்காவா சூப்பரா போடுறான். இந்த பில்லையுமே எதுல சூப்பரா ரெடி பண்ணி போடுறான் அப்படின்னா, அதான் சில பேர்லாம் கூட பேனால எழுதி அந்த மாதிரி எழுதெல்லாம் கூட காமிக்கிறாங்க. ஆனா இவன் என்ன பண்றானுங்க, ஒரு அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, அந்த வியாபாரம் சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, அந்த அப்ளிகேஷனுக்குள்ள போய் அந்த அப்ளிகேஷன் நம்ம குறை சொல்ல முடியாது. யார் என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு பில்லை ரெடி பண்ணி தான் கொடுக்கும். சோ அந்த அப்ளிகேஷனுக்குள்ள போய் நம்ம டீடைல் அவன் டீடைல் எல்லாத்தையும் கொடுத்து அவன் கொடுக்குற நம்ம அழகா சூப்பர் பில்லுங்கெல்லாம் செம்மையா வந்துச்சு, பாக்குறேன் ஓகே சூப்பரா பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ராசஸ் முடிச்சுட்டு அமௌண்ட் பே பண்ணிட்டேன்.
அதுல அமௌண்ட் பே பண்றப்ப அவன் என்ன மாதிரி சொல்றான், பாய் சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுங்க இன்னைக்கு சாயங்காலம். நான் சொல்றேன், நான் நம்மளோட அவசரம் அது பயங்கரமா யூஸ் பண்ணிக்கிறான். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள எனக்கு அனுப்பிச்சிருப்பான், அனுப்பிச்சா தான் சீக்கிரம் வரும், அஞ்சு மணிக்குள்ள வந்து எனக்கு இல்ல டிரான்ஸ்போர்ட்ல போட்டு போட்டா தான் எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்குள்ள வந்துடும். சரி ஓகே பாய், கூட்ட போறாங்க, க்ளோஸ் பண்ண போறாங்க, நான் இப்பதான் அங்க கால் பண்ணி பேசினேன், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்ல கால் பண்ணி பேசினேன், மூட மூட போறாங்களா, சீக்கிரம் காசு கொடுங்க, சீக்கிரம் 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 மெசேஜ் விடுறான். இது ஒரு பாயிண்ட், இது ஒரு குழு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களோட அமௌண்ட்டை சீக்கிரம் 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 பே பண்ணுங்க, முடிக்க போறான் அப்படின்னு சொன்னாலே யோசிக்காம டிராப் பண்ணிருங்க. ஏன்னா அவன் கண்டிப்பா ஒரு ஸ்கேமர். ஸ்கேமர் தான் இந்த அளவுக்கு உங்களை அவசரப்படுத்துவான். நல்லா ஆக்சுவலா ஓனரா இருக்கவங்க பண்றவங்க எல்லாம் இந்த அவசரப்படுத்தவே மாட்டாங்க. இப்போ உங்களை பார்த்துட்டு அந்த டைம்ல இன்னொரு கஸ்டமர் பார்ப்பாங்க, உங்களை மறுபடியும் வந்து இது பண்றதுக்கு அட்டன் பண்றதுக்கு கண்டிப்பா கொஞ்சம் லேட்டும் ஆகும். சோ இந்த மாதிரி தான் ஆகும். சோ இப்படி அவசரப்படுத்தி என்ன காசு கட்ட வச்சான். ஓகே காசு கட்டிட்டேன், கட்டின ஓகேடா ஜாமா அமிச்சிட்டியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சொல்லி காசு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவன் சொல்றான், பாய் என் எல்லாம் ரெடி ஆச்சு, அது வந்து பினிஷிங்க்கு நான் அனுப்பணும், ஒரு பத்து சாரி மட்டும் நான் பினிஷிங்க்கு அனுப்பணும். ஏன்னா எந்த எல்லா சாரியுமே பினிஷிங் போயிட்டு அந்த அந்த பாலிஷிங் அது இதெல்லாம் போட்டுட்டு வரும் இல்லையா ஒரு சில சாரீஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நான் போட்டிருந்தேன்னா அப்ப நான் வந்து பினிஷிங் வரும், எனக்கு பாலிஷிங் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தர்றேன் அப்படின்னு. அப்புறம் இன்னைக்கே கொடுக்குறேன்னு சொல்லியடா, சாரி பாய் அது இல்ல, நான் இப்பதான் போய் பார்த்தேன், ஸ்டாக் பார்த்தேன் இல்ல, ஸோ நாளைக்குள்ள உங்களுக்கு ரெடி ரெடி பண்ணிடுறேன், நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்குள்ள உங்களுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு நானே வீடியோ அனுப்புறேன் அப்படின்னா ஓகே கரெக்டா நான் பதினொன்று ஐம்பத்தொன்பதுக்குள்ள நான் மெசேஜ் அனுப்புறேன், என்ன ஆச்சு எனக்கு எல்லாம் ரெடி ஆச்சு நான் போடுறேன்னு சொன்னேன்னா அவன் பேச்சு மாற ஆரம்பிச்சிச்சு. என்ன நீங்க ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி பண்றீங்க, நான் ப்ராசஸ் தானே பண்றேன்னு சொல்லியிருக்கேன், ரொம்ப இப்படிலாம் அவசரப்படுறீங்கன்னா எப்படி அப்படி இப்படின்னு சொன்ன காசு கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம குடும்பம் அவன் கையில இல்லையா. சோ வந்து கொஞ்சம் பம்மி தான் பேசினேன், இல்லப்பா இது பண்ணிட்டு இருக்காங்க, கஸ்டமர் கேட்கறாங்க வைக்கிறாங்க, இப்படி எல்லாம் இது பண்ணாதீங்க, எப்படி எல்லாம் பண்ணா எனக்கு பிடிக்காது வைக்காது. இது அதுக்கப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சு, ஏன் இதெல்லாம் நீ நேத்தெல்லாம் இந்த மாதிரி நீ பேசலையேடா, இன்னைக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுற, முதல்ல எனக்கு சாரியை கொடு, இல்ல கொடுத்த காசு எனக்கு ரிட்டர்ன் பண்ண அப்படின்னா இன்னும் வெயிட் பண்ணுங்க, ரெண்டு மணி நேரத்துல உங்களுக்கு நான் அனுப்பிச்சிடுறேன், ரெண்டு மணிக்கெல்லாம் உங்களுக்கு உங்க பார்சல் உங்களுக்கு நான் அனுப்பிச்சிடுறேன், உங்களுக்கு போட்டோ எடுத்து அனுப்பிச்சுடுறேன் அப்படின்னா சரி ஓகே இதுக்கு மேலேயே வந்து நம்ம இது பண்ணி பேசக்கூடாது, காசு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு போட்டோ அனுப்பிச்சு விடுறான். ஒன்றரை மணி போல ஒரு வந்து ஒரு பார்சல் அனுப்பிச்சு விடுறான். அந்த பார்சல் எங்க போற வழியில நடந்து போற வழியில யார் கடையில இருக்கானோ இல்ல எந்த ஆஃபீஸ் டிரான்ஸ்போர்ட்ல போயிட்டு இருக்கானோ என்ன தெரியல, ஒரு பார்சல் இருக்கு. சோ அந்த பார்சல் வந்தவொடனே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன், பார்சல் அனுப்பிச்சிட்டேன், அந்த டீடைல் மட்டும் சொல்றான். சரி நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவா போச்சு, நீ பார்சல் அனுப்புனேன்னு சொன்னேன்ல, நான் எத்தனை எத்தனை சாரீஸ் நீ எனக்கு அனுப்புன, அது எனக்கு டீடைல்ஸ் தெரியணும்ல, அந்த டீடைல் எனக்கு கொடு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இல்ல எல்லாமே உள்ள வச்சு பேக் பண்ணியாச்சு. நார்மலாக ஒரு நல்ல ப்ராசஸ் பண்றவங்க வந்து நான் எத்தனை சாரி ஒவ்வொரு சாரியில இப்ப ஐம்பது ஐம்பது கேட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா நான் ஐம்பது எண்ணி கவுண்ட் பண்ணி இதுல ஐம்பது இருக்கு இதுல ஐம்பது இருக்கு இப்படி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ள எடுத்து வைப்பாங்க. உள்ள எடுத்து வச்சுட்டு அந்த பேக்கிங்கே எனக்கு எடுத்து அனுப்பிச்சு வச்சுட்டு சூப்பரா எழுதி பக்கவா எடுத்து போட்டு விட்டுருவாங்க. ஆனா இவன்ட்ட கேட்டப்ப அந்த டீடைல்ஸ் எதுவுமே இல்ல, அதெல்லாம் எதுவும் கிடையாது. பேசிட்டு அடுத்த ஒரு ஒன் ஹவர்ல கொஞ்ச நேரம் வந்து ரிப்ளை எதுவுமே இல்ல. அடுத்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பக்காவா சூப்பரா இங்கிலீஷ்ல டைப் பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹிந்தியில பேசி எல்லாம் பண்ணுவேன். இது வச்சு அப்படி கன்வெர்ட் பண்றது. அப்கோர்ஸ் நீங்க ஏஐ போயிட்டு உள்ள செக் பண்ணி பாருங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணலாம். நீங்க தமிழ்ல பேசி அப்படியே வந்து நீங்க இங்கிலீஷ்ல கன்வெர்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும், தெரிஞ்சுக்கோங்க. சோ அப்படியே கன்வெர்ட் பண்ணி இங்கிலீஷ்ல அழகா போடுறான். நான் வந்து இது மேனுஃபேக்சர் கிடையாது, நான் எல்லாத்துலயும் இது பண்ணிட்டேன், நீ அவன் கொடுத்த அமௌண்ட் எல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு பேசிட்டான். ஓகே டென்ஷன் ஆகல, தெரிஞ்சு போச்சு இவனோட புத்தி வந்து முதல் நாளே தெரிஞ்சிச்சு. ஸோ டென்ஷன் ஆகல. நான் ஏன் நம்பி இவன்ட்ட போட்டேன், அதுக்கும் ஒரு இது இருக்குங்க. அவ்வளவு அசால்ட்டா நம்பி நான் யார்ட்டையும் காசு போட்டுற மாட்டேன். இவனை வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயத்த இவனுக்கே தெரியாம எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எனக்கு வந்து அங்க வீவர்ஸ் எக்கச்சக்கமா தெரியும். வாரணாசியை பொறுத்த வரைக்கும் வந்து அங்க நம்மளோட டீடைல்ஸ் நம்ம டீட்டெயில் வந்து ஆல்மோஸ்ட் அங்க இருக்க வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வாரணாசி, ஏன்னா அவ்வளவு பேர்ட்ட எனக்கு கான்டாக்ட் வச்சிருக்கேன், போய் பார்த்து பேசி வச்சுட்டு வந்துட்டேன். என்னோட டீட்டெயில் சொல்லிட்டாலே அங்க இருக்க ஒவ்வொருத்தருக்கும் அவங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல நம்மளோட பேர் இருக்குங்க. அந்த நம்பிக்கை சரிங்களா. இவன் பேசி முடிச்ச உடனே அடுத்த செகண்ட் சரி ஓகே பண்ணிட்டேன்டா நீ விட்டுரு, நான் முடிஞ்சதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னா, அவன்கிட்ட முதல் நாள் நான் பேசினப்ப வீடியோ கால் பண்ணான் இல்லையா, ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டேன். அவன் கொடுத்த பில்ல இது எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டாங்க அவன், அது வேற விஷயம். ஆனா எல்லாத்தையுமே நான் பேக்கப் எடுத்து வச்சிட்டேன். அவன் கொடுத்த கார்டு, அவனோட அட்ரஸ் அண்ட் அவனோட போட்டோ. நான் இன்னொரு விஷயம், நீ பேமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி உன்னோட போட்டோ அனுப்புடா அப்படின்னு வீடியோ கால் பண்றானே பண்ணிட்டான், எல்லாரையும் காமிச்சிடுறான் இருக்கிற இடத்தெல்லாம். உன் போட்டோ அனுப்பிச்சு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்தேன். அதையும் மறந்துடாதீங்க, ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்தேன். அவன் வீடியோ கால்ல வந்து போட்டோ அனுப்பிச்சிருக்க போட்டோ ஒன்னா அப்படின்னு பாக்குறப்ப ரெண்டு ஒரே போட்டோ தான். அந்த போட்டோலையும் அங்கங்க ஏதோ மாடிஃபை புள்ளி புள்ளியா எங்க வச்ச மாதிரி முகத்துல எல்லாம் இப்படி வச்சு அதை அனுப்பிச்சு விடுறான். ஓகேன்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து பேக்கப் எடுத்து வச்சு நான் சேவ் பண்ணி வச்சுட்டேன். ஆனா அடுத்து ஒரு அடுத்த நாள் நான் பாக்குறப்ப இது எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டான், எதுவுமே கிடையாது. ஆனா மறுபடியும் அவனுக்கு மெசேஜ் பண்ணி உன்னோட டீடைல் எல்லாம் என்கிட்ட இருக்கு தம்பி, நான் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு வாரணாசியில எனக்கு எல்லாருக்குமே தெரியும், அவங்க எல்லாத்துக்கும் உன் டீடைல்ஸ் போட்டு விட்டுருவேன், என் காசு எனக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அப்படின்னு சொன்னோம்னா, இல்ல அது நானே கிடையாது, அது என்னோட லேபர் வளர ஆரம்பிச்சிட்டான். அவன் குடும்பம் நம்ம கையிலன்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் இல்ல அது என்னோட லேபர், சரி ஓகே நீ என்ன வேணா, அதுக்கப்புறம் பேசல நான் வேண்டாம், சரி நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வியூவர்ஸ் எனக்கு தெரிஞ்சவங்க என்னோட மக்கள் அங்க நிறைய பேர் இருக்காங்களே பர்ச்சேஸ் பண்றாங்க, அவங்ககிட்ட போட்டு விட்டாங்க. ஒரு வாய்ஸ் மெசேஜையும் போட்டு விட்டேன். இவனோட டீடைல்ஸ்க்கு நான் பே பண்ணது அது இது எல்லாத்தையும் போட்டோன்னு ஒரு நாலஞ்சு பேர் ரொம்ப மும்முரமா வேலை பார்த்து அடுத்த அரை மணி நேரத்துல இவன் வீட்டுல போய் நான் வாங்குற ஒரு வெண்டார் போய் உட்காந்துட்டாரு. உட்காந்து அவன்கிட்ட பேசினா அவன்கிட்ட காசு இல்ல. முதல்ல அவர் எனக்கு எனக்கு என்ன நம்பிக்கை கொடுத்தாரு, பாய் இவன் எனக்கு தெரியும், நான் போய் பாத்துக்கிறேன், முடிச்சு வந்துடுறேன், காசு வாங்கிட்டு வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையா போனாரு. அதுக்கப்புறமா அவன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாம் பேசிட்டு பாய் அவன்கிட்ட காசே கிடையாது, அவன் மொபைல் எடுத்து கொடுக்குறான். மொபைல்னா ஜீரோ ஜீரோ பேலன்ஸ்ல இருக்கு, எப்படி நம்ம காசு வாங்குறது? இன்னொன்னு அவங்க அண்ணன் இருக்கான், அண்ணன் கூட தான் ஃபேமிலியில இருக்கான். சோ அவங்க அண்ணன் இருக்கிறான், அவங்க அண்ணன் பேசிட்டேன். ஆனா அவன் வீட்டுல வந்து சாரீஸ் எல்லாம் இருக்கு, ஆனா நான் தரமாட்டேன், என் தம்பி பண்ணதுக்கெல்லாம் நான் தரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டான். ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே அவனோட அட்ரஸ் டீடைல்ஸ் மட்டும் நீங்க எடுத்து அங்க இருந்து கிளம்பி வந்துருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவனோட அட்ரஸ் அண்ட் அவனோட போன் நம்பர் டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்தாரு. அவனோட அண்ணன் சொன்ன பாத்தீங்களா ஒருத்தன், அந்த அண்ணன்காரனும் என்ன கான்டாக்ட் பண்ணிருக்கான். ஆக்சுவலா இந்த ஃப்ராடு எப்படி என்னோட நம்பர் எடுத்திருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவனோட அண்ணன் இன்ஸ்டாகிராம்ல இருந்து நம்மளோட ஐடி எல்லாம் எடுத்துட்டு போன் நம்பர்ல எடுத்து கான்டாக்ட் பண்ணி பிடிச்சிருக்கான். இவன் பேசுறது வைக்கிறத பார்த்துட்டு இவங்க அண்ணனுக்கே தெரியாம நம்மளோட கான்டாக்ட் அவன் தம்பி திருடி மித்த வேலை எல்லாத்தையும் பார்த்திருக்கான். சோ இவங்க அண்ணன் நம்பர் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச அந்த வெண்டர் கொடுத்தவனா நான் டயல் பண்ணி பார்த்த உடனே எனக்கு ஒரு கான்டாக்ட்ல வருது. இவன் என்கிட்ட பல நாளா கான்டாக்ட் பண்ணிருக்கான், இவன் ஒரு ரெண்டு வாரமா என்கிட்ட கான்டாக்ட் பண்ணிருக்கான். பட் நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணல இவன் நான் ஒதுக்கிட்டேன் நானு, இவனும் ஃப்ராடா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுல போய் எடுத்து பாக்குறப்ப இவனோட போட்டோவும் நல்லா மாட்டிக்கிச்சு. அவன் நேரம் எப்படின்னு பாருங்க. சோ அவன் அண்ணனோட போட்டோவும் டிபில வச்சிருக்கான். சோ அந்த போட்டோவும் எடுத்து கேப்சர் பண்ணி வச்சிட்டேன். வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது, பட் இன்னொரு மொபைல்ல இருந்து அதை எடுத்து நான் கேப்சர் பண்ணி எல்லாத்தையும் வச்சிட்டேன். சோ இவங்க டீடைல் எல்லாம் பக்காவா எடுத்து அப்படியே வாரணாசிக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமா ஸ்கேம் பண்றாங்க, உங்க ஊருக்குள்ள இருந்து தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் எல்லாத்துக்கும் மெசேஜ் போட்டு விட்டோன்னே அடுத்து அவங்க அண்ணனே எனக்கு கால் பண்றான். பாய் என்ன மன்னிச்சுக்கோங்க, என் தம்பி தெரியாம பண்ணிட்டான், நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டீங்க. வாரணாசியில அத்தனை பேர் எல்லாருமே வந்து அந்த ஏரியால இருக்கிற எல்லாருமே வீட்டுக்கு வர்றாங்க, கேக்குறாங்க, எங்களை பத்தி அசிங்கமாச்சு, ஃபுல்லா வைரல் பண்ணி விட்டீங்க, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் படிப்படியா கொஞ்சம் பேசி அவன்கிட்ட இருந்து நான் வாங்கிட்டேன், சாரீஸா வாங்கிட்டேன். காசு வாங்க முடியாது தானே, வைக்க முடியாது, ஓகே அப்ப சாரீஸா எனக்கு அனுப்பிச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நான் இழந்தது டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் தான் இனிஷியல்ல. நம்ம லாக்ஸ் கணக்குலையும் போட முடியாது இல்லையா? ஸோ அந்த காசுக்கு தக்கன சேலை அதை விட ரெண்டு மடங்கு நான் உங்களுக்கு நான் போட்டு விடுறேன். எல்லாமே உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு காசு கொடுங்க அப்படின்னா அந்த சாரீஸ் எனக்கு தான் இப்போ ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்ததுங்க. ஸோ அந்த சாரி வந்துச்சு. வந்தோடனே இன்னைக்கு அவனோட பேமெண்ட்டை நான் கிளியர் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம நினைச்சிருந்தா என்ன நீ போட்டு பார்த்தே இல்ல, என்கிட்ட இருந்து ஃப்ராட் பண்ண இல்ல, ஸோ உனக்கு எதுக்கு நான் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாம். பட் அந்த காசு வேணாம், அவனே திருடன், திருடனோட காசு வாங்கி நம்ம வச்சு நம்ம பாவத்தை சம்பாதிக்கவா? So karma is boomerang. So அவன் காசை நான் இப்பதான் போட்டேன். நான் இப்பதான் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அவன் அமௌண்ட்டை நான் போட்டுட்டு அவன் இல்ல அதுக்கப்புறமா அவன் பேசுறான், நான் கண்டினியூ பண்றேன் பாய், எல்லாமே உங்களுக்கு ரேட் கம்மியா கொடுக்குறேன், சீப்பா கொடுக்குறேன். அடுத்தடுத்து நான் அவன் சர்ச் பாக்குறப்ப அவன் ரேட் எல்லாம் சீப்பா கொடுக்கல, மத்தவங்க சொல்றதை விட ஐம்பது ரூபா கூட சொன்னா. அதனால ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ப்ராடக்ட் கைக்கு வந்துகிட்டுன்னு சொல்லிட்டு சரி ஓகே இப்போதைக்கு இந்த சின்ன ஆர்டர் எனக்கு ஃபினிஷ் பண்ணிரு, ஃபினிஷ் பண்ணிட்டு அடுத்தடுத்து எனக்கு ஆர்டர் அங்கேயும் ஜென்யூனா தான் பேசினேன், நான் ரொம்ப பொய்யா இல்ல. நீ வந்து நீ கொடுக்குற காசு உண்மையிலேயே எனக்கு வந்து மித்த வியூவர்ஸ் கூட கம்மியா இருந்துச்சுன்னா உன்னை நான் பர்ச்சேஸ் பண்றேன். அதுவும் திருடன்ட்ட போய் மறுபடியும் நம்ம மாட்ட முடியாது இல்லையா? அதுவும் நான் என்ன சொல்லி ஓகே சொன்னேன்னா, நீ ப்ராடக்ட் எனக்கு அனுப்பிச்சு விட்டுரு, நீ எல்லார் காப்பி அனுப்பிச்சா கூட நான் காசு கொடுக்க மாட்டேன், ப்ராடக்ட் எனக்கு கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு காசு கொடுப்பேன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஓகேன்னு சொன்னான். அதனால நான் அடுத்து அதையும் கண்டினியூ பண்ணேன். ஆனா அடுத்தடுத்து வந்து ரேட்டு கூட சொன்னனால அந்த அளவுக்கு எனக்கு கண்டினியூ பண்ண விருப்பம் இல்லை. அண்ட் என்னோட வெண்டர்ஸ் வந்து எனக்கு பர்சனலா அட்வைஸ் பண்ணாங்க, பாய் நீங்க வாங்கின வரைக்கும் சந்தோஷம் சூப்பரா, அவன் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர்ட்ட காசு வாங்கிட்டு லட்சக்கணக்கில் காசு வாங்கிட்டு ஃபேமிலியோட அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க எப்படி நீங்க ஒருத்தர் தான் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு நம்பிக்கை, நான் ஏமாற அதான் சொல்றேன் இல்லையா, பேக்கப் நிறைய எடுத்து வச்சுக்கிட்டோம், ஓகே நான் ஏமாற மாட்டேன் அப்படின்ற ஒரு நம் நம்பிக்கைன்னு கிடையாது, எல்லாம் வந்து தெளிவா எடுத்து வச்சுட்டான். இன்கேஸ் இவன் ஃப்ராட் பண்ணாலும் அத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த வீவர்ஸ்க்கு ஒருத்தர் கூட இவனை தெரியாம இருந்துட போதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் இருக்கு. ஸோ இது இதை மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு வாரணாசியில எக்கச்சக்கமா இது மாதிரி திருறாங்க, ஃப்ராடு நிறைய திருறாங்க. ஸோ ரொம்ப கவனமா செயல்படுங்க. இன்னைக்கு கூட ஒருத்தர் நம்ம சப்ஸ்கிரைப்ல ஒருத்தர் வந்து ஒருத்தரோட டீடைல் கொடுத்தா அண்ணா இவங்க டீடைல் சொல்லுங்க வாங்கலாமா அப்படின்னு சொன்னோம்னா தெரியாது சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம்னா அதுக்கப்புறம் இல்ல இவங்க உங்ககிட்ட உங்களுக்கு அனுப்புனதா சொல்லி ஒரு எல்லாரும் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சோ நம்ம சந்தேகப்பட்டு கேட்டா கூட இதை பாருங்க, நான் தமிழ்நாட்டுல எத்தனை பேருக்கு அனுப்புறேன். இன்னைக்கு கூட ஒரு வெண்டர் எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு, நம்ம தமிழ்நாட்டுல சேலத்துல, அவர் பேர் சொல்லல, அவங்க ஆக்சுவலா நல்ல ஃபேமஸா இருக்கவங்க தான் எனக்கு தெரிஞ்ச. அவங்க இவன்ட்ட வாங்கி இன்னொருத்தன்ட்ட வாங்கி இன்ன இன்னைக்கு டேட்ல இன்னொருத்தன்ட்ட வாங்கி லட்சக்கணக்கில் காசு கொடுத்து அவங்க லாஸ்ட்ல உட்காந்துருக்காங்க. சோ அவங்க ஏதோ மெசேஜ் வாரணாசியில ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அந்த மெசேஜ் எனக்கு வந்துருந்துச்சு. ஸோ இப்படி ஃப்ராட் பண்ணிட்டான் என்கிட்ட ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவரை ஃப்ராட் பண்ணா பாத்தீங்கன்னா அவனும் நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணதுல ஒரு ஒரு ஆளு. என்கிட்ட ஐடி கார்டை போ காமிச்சான், அடுத்து அவனோட பிசினஸ் கார்டை காமிச்சான் இல்லையா, அதுல இவனும் ஒருத்தன். சோ இந்த மாதிரி ஃப்ராடுங்க எக்கச்சக்கமா இருக்காங்க, அவங்களாம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இனிஷியல் ஆஃப் the வீடியோல சொன்ன மாதிரி இன்னைக்கு டேட்ல நம்ம ஹோல்சேலும் பண்றதுனால உங்க சப்போர்ட்டோட அது அண்ட் உங்களோட ஃபீட்பேக், உங்க உங்களோட ரெக்கமெண்டேஷன் எங்கெங்க எப்படி கிடைக்கும் நான் பெஸ்டா கிடைக்கும் சொன்னா அதை ஒரு பாயிண்டா எடுத்துக்கிறேன். அதையும் எடுத்துட்டு அதோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் தான் போயிட்டு நம்மளா போய் சர்ச் பண்ணி அப்படி நிறைய நூக் அண்ட் கார்னர்ஸ் இந்தியாவுக்கு நான் போயிட்டு வரேன். அண்ட் யூனிக் ஐட்டம்ஸ் எல்லாம் பெஸ்டா சூப்பரா நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஏமாத்துறவன் எனக்கு தெரிஞ்ச சூரத்ல மட்டும் மட்டும் கிடையாது, வாரணாசியில மட்டும் கிடையாது, பஹல்பூர்ல கிடையாது, அண்ட் வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் கிடையாது, உங்க ஏரியாலயும் இருக்கலாம். ஏன் இதே தமிழ்நாட்டிலே இல்லைன்னு சொல்றீங்களா? ஸோ திருடன் இல்லாத இடம் கிடையாதுங்க. ஸோ நம்ம தான் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நான் சொன்னாப்புல ஏஐ எது வேணா பாசிபிள், என்ன வேணா நம்ம பண்ணலாம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, கவனமா இருங்க. அண்ட் நான் சூரத் கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் நான் வரேன் நான் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு பேருக்கு மேல நான் வரேன் நான் வரேன்னு சொல்றப்ப அதை நான் எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கூட்டு போக முடியும்? யோசிச்சு பாருங்க. அது எனக்கு மனசை பாதிச்ச ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் எனக்கு கால் பண்றாரு, கால் பண்ணிட்டு சொல்றாரு, நான் ஓப்பனாவே சொல்லிட்டேன், பிரதர் இந்த மாதிரி ஆயிட்டு இருக்குங்க, நான் போய் பண்ண முடியல, நிறைய பேர் கேட்கறாங்க, அதனால கொஞ்சம் பண்றது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா அடுத்த செகண்ட் அவர் வாயில் ஆனா என்ன மட்டும் கூட்டு போங்கண்ணா. எப்படி ஒரு செல்ஃபிஷ் பாத்தீங்களா, என்ன மட்டும் கூட்டு போங்க, ஒருத்தருக்கு மட்டும் வழிகாட்டுறதுக்கு நான் கண்டிப்பா கிடையாதுங்க. என்னோட வழிகாட்டல வந்து எல்லாருக்குமே இருக்கணும், எல்லா சின்ன சின்ன மக்களும், எஸ்பெஷலி முடியாத மக்களுக்கு ரொம்ப இன்னோசென்ட்டா இருப்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்க மக்கள்லாம் வந்து அப்போ வரைக்கும் கீழே தான் இருப்பாங்க. சோ அந்த மாதிரி மக்கள்லாம் தூக்கி விடணும், அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு மேல ஏற்றி விடணும் அப்படின்னு சொல்றதுலாம் வந்து எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ மக்களை தயவு செஞ்சு கவனமா இருங்க. நான் என்னதான் விழிப்புணர்வு வீடியோ இப்போ வரைக்கும் போட்டாலும் வச்சாலும் இன்னும் வந்து எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கு.
ட்ரெண்டிங் யூடியூபர்ஸ் சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க. அதாவது உங்களை நம்பி நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுற இந்த மனுஷன் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அங்கே போய் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் நார்மலாக வந்து ஒரு சின்ன சின்ன ரீட்டைல் பற்றி கொடுக்குறீங்க, அதுக்கு ஒரு ஆட் பண்ணுறீங்க, எதாவது பண்ணுறீங்கன்னா அது வேறு விஷயம். ஒரே ஒருத்தர் தான் ஒன்று தான் வாங்க போகிறாங்க, ரெண்டு மூணு தான் வாங்கிடுவாங்க. ஆனால் ஹோல்சேலுக்கு இப்படின்னு சொல்லிட்டு ஜவுளியை பற்றியும் நம்மளுக்கு தெரியாது. தெரியலனாலும் இவங்க சூப்பராக இருக்கும், இவங்க செம்மையாக பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் என்ன அவங்கள பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணிட்டீங்களா, அவங்க உண்மையிலேயே கரெக்டாக பண்ணுறாங்களா பண்ணலையா, ரிசர்ச் பண்ணுறதுலாம் என் வேலை இல்லை, ஆனால் நான் வீடியோ எடுத்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறவங்களா தயவு செஞ்சு வீடியோ போட்டுறாதீங்க. ஏன்னா உங்களை நம்பி வர ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் காசு, இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சமோ எவ்வளோ காசு கிடைக்குது. ஆனால் உங்கள் ஒருத்தருக்கு அவ்வளோ காசு கிடைக்குது. ஆனால் உங்கள் ஒருத்தர் வீடியோனால எத்தனை பேர் லட்சக்கணக்கான ரூபாய் தொலைக்கிறாங்க தெரியுங்களா? ஸோ இன்னைக்கு வரைக்கும் உங்களை மட்டும் தான் நம்புறாங்க. நான் புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன், இவரை நம்பி நான் போகிறேன், நான் வந்து இவ்வளோ காசு சேர்த்து வச்சிருக்கேன், இப்போ தான் நான் அடுத்த ஸ்டெப் நான் எடுத்து வைக்க போகிறேன், பெருசாக கடை ஆரம்பிக்க போகிறேன், இவரை நம்பி போகிறேன், இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி உங்களை நம்பி வர்றாங்க இல்லையா, அவங்கள ஒரு குழியில் தள்ளுவீங்களா? ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற காசுக்கு ஆசைப்பட்டுட்டு தயவு செஞ்சு உங்களை நம்பி வர்றவங்கள தயவு செஞ்சு துரோகம் பண்ணிடாதீங்க. போடுங்க, வீடியோஸ் போடுங்க, ஜென்யூனான ஆளோ எடுங்க, அவங்கள பற்றி நிறைய விசாரிச்சு பாருங்க, எப்படி உண்மையிலேயே நல்லா பண்ணுறாங்களா பண்ணலையான்னு சொல்லிட்டு பண்ணுங்க. பண்ணிட்டு அப்படியே ஒரு வீடியோ பண்ணி ஜென்யூனாக போடுங்க. இவர் போட்டாலே அந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஜென்யூனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் வீடியோ ரீச் ஆச்சுன்னா இன்னும் பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க இல்லையா? ஸோ அப்படியும் சம்பாதிங்க. ஏன்னா நீங்கள் ஒருத்தருக்கு வந்து வழிகாட்டுறீங்க, அந்த அவங்க பிஸ்னஸ் பெருசாக போகிறதுக்கு நீங்கள் வழிகாட்டுறப்ப அஃப்கோர்ஸ் நீங்களும் சம்பாதிச்சுக்கலாம். That's an advertisement. But ஜென்யூனாக பண்ணுங்க. தெரியாத ஒருத்தரை பற்றி நல்லா நல்லா இல்லாத ஒருத்தரை பற்றி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மட்டும் தயவு செஞ்சு வீடியோ எடுத்து போடாதீங்க ப்ளீஸ்.
அண்ட் இன்னொரு விஷயமும் தயவு செஞ்சு சொல்றேங்க ப்ளீஸ். அதாவது ரெண்டு ஃபிளைட் டிக்கெட் ஃப்ரீ, பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுக்குறேன், நீங்க இருந்து சூரத்துக்கு ஃபேமிலியோட வா, இன்ப சுற்றுலா போ, நல்லா பார்த்துட்டு என் கடையில இருந்து ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட யூடியூபர்ஸ்ல சொல்லி கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயிட்டு அவங்களெல்லாம் கூப்பிட்டெல்லாம் கூட வீடியோஸ் எடுத்து போடுறாங்க இன்னும் யூடியூப்ல. ஸோ சோசியல் மீடியான்றது இன்னைக்கு யூடியூபை செக் பண்ணி நீங்க பாக்குறத விட இன்னும் போங்க, அதாவது ஸோ இது செக் பண்ணி பாருங்க, கூகுள் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. நீங்களும் அதை கூகுள் பண்ணி ஒவ்வொன்றும் என்ன ஏரியா, வேர்ட்ஸ், சென்டென்ஸ் என்ன மாதிரி அதெல்லாம் ரீட் பண்ணி, புக் மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க அதெல்லாம் நிறைய ரீட் பண்ணி அப்படி போங்க. சும்மா ஒரு வீடியோ மட்டும் நான் பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டான் யூடியூப்ல சொல்லிட்டான் பார்த்துட்டு போக சொல்லிட்டு அங்க போய் இறங்காதீங்க.
எனக்கு தெரிஞ்சு நீங்க யூடியூப்ல இனிமேல் அப்படி பண்றதை விட இன்ஃபர்மேஷன் எடுங்க, இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுங்க. எப்படி கேதர் பண்ணலாம்? அந்த காலத்துல நம்ம லைப்ரரியில போய் எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து நோட் பண்ணி வச்சுட்டு வர மாதிரி இன்னைக்கு இதே சோஷியல் மீடியால கூகுள் பண்ணுங்க. கூகுள் பண்ணி என்னென்ன ஸ்டேட் என்னென்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து பாருங்க. பிக்சர் வீடியோவா போய் சர்ச் பண்ணாம இந்த மாதிரி சர்ச் பண்ணி பாருங்களேன், அது கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும். சோசியல் மீடியாலயும் பெருசா இருக்காங்க, இந்த ஃபீல்டுலயே சம்பந்தம் இல்ல, அவங்களுக்கும் இந்த துணிக்கும் ஒண்ணுமே தெரியாது. என்னதான் தெரியும், அவங்க மிஞ்சி மிஞ்சி போனா வருஷத்துக்கு ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் இல்ல பத்து டைம் கூட போய் ஜவுளி எடுப்பாங்களாங்க. சோ அவங்க போய் ஜவுளி எடுக்கிற ஒரு ஜவுளி கடையில ரீட்டைல்ல பெரிய பெரிய கடையில ஏசி ஷோரூம்ல தான் போய் வாங்குவாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸ் வாங்கியிருப்பாங்க. அதே டாப்பை போய் சூரத்ல போய் ஒரு கடையில போய் ஹோல்சேல்ல போய் பாக்குறப்ப அவன் ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னுவான். அப்ப அவங்க பேன் வாங்க, ஓ நம்ம அங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்க, இங்க பாருங்க மக்கள் இங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம ஊர்லயும் ஒரு சில சின்ன சின்ன கடைங்க ஜென்யூனான கடையில எல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு. அதை போய் சொல்லுங்க. ஹோல்சேல் காரங்க எங்களுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெரிய விஷயங்க. அதோட ஒர்க்கே வந்து எழுநூறு எண்ணூறு ரூபாய் தான் இருக்கும். எழுநூறு எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு எங்க மக்களே மக்களே அது ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கலாம். பெரிய கடையில வந்து கண்டிப்பா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்பாங்க. ஏன்னா வந்து அது பெரிய இடம், ஸ்டாஃப் சேலரி கொடுக்குறாங்க, ஏசி அண்ட் அவங்க அவங்க கடை இருக்கிற ஸ்பாட்டை அவங்க ரெண்டல் பாக்குறப்ப அப்கோர்ஸ் மூணு மடங்கு காசு வச்சுதான் வாங்குவாங்க. இதெல்லாம் உங்க திறமை. அதை விட்டுட்டு அவங்க ரெஃபர் பண்றது ரீட்டைலுக்கு வேணா கரெக்டா இருக்கலாம் மேபி. அதாவது ரீட்டைல் நான் இந்த கடையில ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன், பக்கத்துல இருக்க கடையில எண்ணூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஓகே. ஆனா அப்படி எத்தனை பேர் ஜென்யூனா சொல்லுவாங்க? காசு கொடுத்தாதான் சொல்லுவாங்க. ஏன்னா ஏனாலும் அவங்க பிசினஸ் வந்து லேக்ஸ் கணக்குல போக போகுதுன்றப்ப கண்டிப்பா நான் காசு வாங்கத்தானே செய்வேன் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஸோ தயவு செஞ்சு இனிமேல சம்மந்தமே இல்லாத யூடியூபர்ஸ் யூடியூப்ல போடுறது, ஒரு காமெடி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, சமையல் வீடியோ போடுறாங்க, ஒரு ஆடி பாடி அந்த மாதிரி வீடியோ பாட்டு என்டர்டைன்மெண்ட் தப்பு சொல்லல, அது நல்லா சூப்பரா தான் இருக்கும். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த நாலேஜ் என்ன தெரியும், டெக்ஸ்டைல் நாலேஜ் என்ன தெரியும், எங்க Scammers இருப்பான், இதோட ரேட் என்னன்னு அவங்களுக்கு என்ன தெரியும்? சோ அவங்களெல்லாம் நம்பி தயவு செஞ்சு நீங்களும் வந்து போட்டி தூக்கிட்டு கிளம்பிடாதீங்க. நீங்க உங்களோட சுய சிந்தனையில மட்டும் தயவு செஞ்சு செயல்படுங்க. That's all guys. நான் பேச வந்த விஷயம் நிறைய பேசுறேன். And thanks so much for watching Voice of Vanigan. நான் அமீர். Thank you.